அனைவருக்கும் நமஸ்காரம். KING TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் துல்லியமா பரிகாரத்துடன் சொல்லி வந்துட்டு இருக்கோம். இன்று நாம் பார்க்க போவது கடக ராசி நேயர்கள். கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது பாவம் என்று சொல்லக்கூடிய கடகராசி நேயர்கள் அன்புள்ளம் தாயுள்ளம் கொண்டவங்க. ஏன்னா நான்காம் பாவம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, சுகபோகத்தை சொல்லக்கூடிய பாவகம். மிக சிறப்பான பாவம். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்ட ராசியில பெண் ராசியாக விளங்கக்கூடியவங்க கடகராசி. அதனாலதான் அவங்களுக்கு எப்பயுமே பெண் உள்ளம் தாயுள்ளம்னு சொல்றதுங்க. வீட்டில் எந்த சண்டை சச்சரவு வந்தாலும் சரிங்க அப்படின்னு சமரசமா போகக்கூடியவங்களும் கடகராசி தான். இவங்களுக்கு குரு எங்க வரார்? மேஷத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வரார். அப்ப பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல எப்படி வந்து குரு உட்கார முடியுது? குரு அமரக்கூடிய இடம் பால், பார்க்கக்கூடிய இடம் சுபிக்ஷம், விருச்சி விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த குரு பகவான் கடகத்திற்கு என்ன செய்யறார்? சனி பகவான் சரியில்லைங்கிறத உங்க சனி பெயர்ச்சியில நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அதனால குருவை வச்சு நம்ம பயன்பாட்டுக்கு வரலாம். குரு பத்தாம் வீட்டுக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலம் உங்களுடைய குடும்பஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. அதாவது சிம்மத்தையும் துலாங்கிற நாலாம் இடத்தையும் தனுஷையும் ஆறாம் பார்வையாக பார்க்குது. அவருடைய இடத்துல ஒன்று ஐந்து ஒன்பதாம் பார்க்கக்கூடிய அமைப்பு உங்க கடக ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு எட்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய நிலைப்பாடு. அஞ்சாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப இந்த வியாழன் நோக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பான பார்வை கோடி புண்ணியமா, கோடி புண்ணியத்துல உங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும் முயற்சியும் வச்சுதான் கடகராசிக்கு நம்ம சொல்லணும். பத்துல குரு குரு வந்துட்டா எனக்கு பதவி போகுமா, இடமாற்றம் ஆகுமா, தொழில் மாற்றம் ஆகுமா? கண்டிப்பா ஒரு அச்சம் இருக்கும், பயம் இருக்கும். எந்த தொழிலில் நீங்க இருந்தாலும் அதை புத்திசாலித்தனமாக ஒரு இன்கிரிமெண்டோட வருதா, அந்த தொழில் நமக்கு வந்து விருத்தி கொடுக்குதா அப்படிங்கிறத யோசிச்சு முடிவு எடுத்து மாறிக்கிங்க. வீடு மாற்றம் கூட வரலாம், ஆனா தடுமாற்றம் இல்லாம மாறிக்கிங்க.
எதையுமே நம்ம பாசிட்டிவாக நினைக்கும் போது அது வந்து நல்ல இதுக்கு போகும். இறை சிந்தனையோடவும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் நேர்மையாகவும் உண்மையாகவும் மனதார செய்யும் பொழுது அது நல்ல ஒரு விஷயமாக அமையும். இதற்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அப்பேற்பட்ட சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களைய பிரேக் பண்ணி அப்படி காப்பாத்துறவரு. இப்படி கஷ்டப்படும் போது அதுல வந்து புடிச்சுப்பாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்க குருவை வழிபாடு எடுக்கணும். இதற்கு வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, இப்ப உங்களுடைய இடம் அப்படிங்கும்போது இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல தனம், உங்களோட தொழிலுக்கான வருமானம் வந்துடும். அதுல ஒன்றும் உங்களுக்கு பயம் வேண்டாம். நீங்க எந்த துறையில இருந்து செஞ்சாலும் அதுல வந்து உங்களுக்கு நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய துறையில இருந்தாலும் சரி, மற்ற பல துறை வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாடு தொடர்பு உடையவங்க எல்லாருக்குமே தனம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். நான்காம் பாவம் அப்படிங்கும்போது உங்களுடைய அம்மா, தாய், தாய் வழி சொந்தத்துக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கக்கூடிய அமைப்பு, நோய் நொடியிலிருந்து நீங்கக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்க மனசு தாய் இல்லைங்க, அப்படி அன்பானவங்க, அரவணைச்சு போகக்கூடியவங்க, எதையுமே பொறுமையா இருந்து கேட்டுக்கிறவங்க, சொந்த பந்தம் வேணும்னு நினைக்கிறவங்க, நட்பு வட்டாரம் வேணும்னு சொல்றவங்க, விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை, இதெல்லாம் இயற்கையிலேயே உங்களுக்கு இருக்கிறனால நீங்க எதுலேயுமே நிதானமா ஜெயிச்சுக்கலாம். அதனால பயப்பட வேண்டாம். ஒன்பதாம் இடமாக உங்களை பார்க்கக்கூடிய அந்த ஆறாம் பார்வை அப்படிங்கும்போது உங்களுக்கு சுயஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பாவத்துல இருந்தா அந்த பாவத்துல இருக்க கிரகத்துக்கான பரிகாரம் செஞ்சுக்குங்க. அதனால உங்களுக்கு தப்பிச்சுக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய நோய் நொடி அப்படிங்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி காய்ச்சல், தலைவலி, தெரியாத வைரஸ் வியாதி இதுல எல்லாம் இருந்து நீங்க ஜாக்கிரதையா உணவுகள் சாப்பிட்றதுலையும் சரி, ஏன்னா அஜீரண கோளாறுலாம் வரும், அதுல இருந்தெல்லாம் நீங்க தப்பிச்சுக்கணும். அப்ப கடகராசிக்கு வந்து ஒரு பெண் ராசியாக இருந்து நீங்க செய்யக்கூடிய வழிபாடு அல்லது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் நிதானமா இருக்கணும், கொஞ்சம் சிக்கனமாகவும் இருக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய கோச்சார கிரகங்கள் சின்ன சின்ன தடுமாற்றத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்தாலும் நல்ல விஷயமா நீங்க அதை பல மாற்றம் செஞ்சு அதை நீங்க சுபத்துவமா மாத்திக்கலாம். சரிங்களா? ஏன்னா குடும்பத்துக்காக நீங்க ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க, ரெண்டாம் இடத்துக்கே வரும்போது குடும்பத்துக்கான ஒரு செலவு தானே அப்படின்ட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே லைட்டா எடுத்துக்கோங்க. விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா நல்ல மழை மாறி மழை பொழியக்கூடிய காலகட்டம் சோபகிருத ஆண்டா வரனால நல்ல ஒரு விளைச்சல் இருக்குது, வருமானம் நிறைய வருங்க. தானிய வகைகள்லாம் நல்ல ஒரு விற்பனைக்கு வரக்கூடிய அமைப்பு. அதே போல் இந்த முந்திரி, இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் இருக்கிற பொருட்கள், அழகு சாதனங்கள் இதெல்லாம் வந்து விலை வந்து ஒரு சமாதானமாக ரொம்ப விலை இல்லாமல் சமநிலையில் ஓடிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சினிமா துறை, அழகு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு தனத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பிரீத்தி செஞ்சுக்குங்க, அது சனி பெயர்ச்சியில் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னா, நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய கடல் சார்ந்து இருக்கக்கூடிய முருகன் கோயில் அல்லது ஜீவ சமாதியோட இரு வந்து இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள் சென்று நீங்கள் வழிபாடு எடுக்கலாம். நீங்கள் எந்த மாசத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த மாசத்துல வரக்கூடிய வியாழக்கிழமை நீங்கள் வியா வழிபாடு எடுக்கும்போது ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிதானமான போக்குக்கு கொண்டு போகும். நமக்கு வீண் விரயத்திலிருந்து தப்பிக்க வைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். எந்த இடம் அப்படின்னா நீர்நிலையில இருக்கிற சிவன் கோயில்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நெரூர் சதாசிவ பிரம்மேந்திர ஸ்தலம் இருக்கு, இது போல நிறைய ஸ்தலங்கள் இருக்கு. நீங்க நெட்ல போய் ரிசர்ச் பண்ணீங்கன்னா சிவன் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய அது காவேரி, இது மாதிரி குளக்கரையில இருக்கிற சிவன் கோயில ஜீவசமாதியும் அதில் இருக்கும். அந்த மாதிரி வழிபாடு எடுத்துக்கலாம். இதெல்லாம் இல்லைங்கன்னா திருச்செந்தூர் முருகன் பெருமாள் போயிட்டு முருகனுடைய அருளையும் கடல்ல நீராடி நாழிக்கிணறுல நீராடிட்டு உங்களுடைய என்ன வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. கடகராசி நேயர்களுக்கு நல்ல அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி பலனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் வந்து உங்களுக்கு வாழ்வியல் பரிகாரமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஊனமுற்றோர்களுக்கு ஏதாவது கைத்தடி அல்லது ஏதாவது தானம் கொடுங்க, கம்பளி தானம் கொடுங்க. வேலையாட்களுக்கு ஏதாவது ஒரு வேலையாள் கடைக்கோ தொழிலில் செய்யக்கூடியவங்களோ அல்லது வீட்டுக்கு நீங்கள் சர்வன்ட் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆடை தானம், புத்தாடை வாங்கி கொடுங்க. தயவுசெய்து பழசை கொடுக்காதீங்க, அது கிழிஞ்செல்லாம் கொடுத்து மேற்கொண்டு கர்மாவை ஏற்றுக்காதீங்க. சாப்பாடும் நல்ல ஒரு உணவை கொடுங்க. காசு பணத்தை விட அன்னதானமும் ஆடை தானமும் அவங்க மனம் குளிர கொடுக்கும் பொழுது அந்த சனி பிரீத்தி உங்களுக்கு நல்ல ஒரு குரு அருளோட கிடைக்கும் அப்படிங்கிறத கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அப்ப நம்ம செய்யக்கூடிய உதவி தானம் நமக்கு ஒரு பாக்கியமா மாறணும், அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம கணக்கு எடுத்து கவனமா செய்யக்கூடிய பரிகாரம் இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பெயர்ச்சி சிறப்பான ஒரு பெயர்ச்சியாகவும் ஒரு புத்துணர்ச்சியான பயிற்சியாகவும் நல்ல வளர்ச்சி பாதைக்கும் பொருளாதாரம், உடல்நிலை ஆரோக்கியம் மற்றும் உங்களுடைய புது வரவு அப்படிங்கக்கூடிய ஒரு உறவையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல கடகராசிக்காரங்க நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்கிங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்துவமாக முக்கியத்துவமாக பரிகாரத்துடன் நம்ம KING TV நேயர்கள் அனைவருக்குமே அழகாக சொல்லிட்டு வந்திருக்கோம். KING TV YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதுலேயும் நம்மளுடைய நிகழ்வு வந்துட்டு இருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலாபலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க.